2011 முதல் 2021 வரை 10 ஆண்டு காலமாக படு பாதாளத்திற்கு தள்ளப்பட்டு தன்மானமில்லாத கூட்டத்தால் தரையில் கிடந்த தமிழ்நாட்டை தட்டி எழுப்பி தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் விடியலை கொடுக்க வேண்டும் என்று உறுதியேற்று பல்வேறு துறைகளிலும் பல்வேறு சாதனைகளை படைத்து தமிழ்நாட்டிற்கு விடியல் தந்த திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழியில் அயராது மக்கள் பணியாற்றி வரும் மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் தலைமையில் பேரவை அலுவல் சார்ந்த ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெற்றது. தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் பல்வேறு கட்சிகளின் எம்எல்ஏக்கள் பங்கேற்ற நிலையில் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் கலந்து கொண்டார். சென்னை கிண்டியில் நெடுஞ்சாலைத்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை ஆய்வுக் கூட்டம் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே சாலைகளில் உள்ள பள்ளங்களை சரி செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், பள்ளமில்லா சாலை திட்டத்தின் கீழ் 7 நாட்களுக்குள் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் தமிழகத்தில் உள்ள பாலங்களில் பராமரிப்பு பணிகள் மற்றும் நீர்வழியை சீரமைக்கவும், வடகிழக்கு பருவமழையின் போது பாலத்தில் நீர் தேங்காமல் இருப்பதற்கும் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார். மேலும் அனைத்து கோட்ட பொறியாளர்களும் நம்ம சாலை செயலியில் எந்த புகாரும் வராத வண்ணம் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். அடுத்த 3 மாதங்கள் பருவமழை பெய்யும் மாதங்கள் என்பதால் கவனத்துடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம் என்றும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார். சென்னை அண்ணா சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க திட்டமிட்ட அரசு தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை மேம்பாலம் கட்டும் பணியை துவக்கி தற்போது கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன.
இந்த மேம்பாலத்தில் இரும்பு உத்திரங்கள் பொருத்தும் பணிகள் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் மேற்கொள்ள வேண்டும் என்ற துறையின் அமைச்சர் எ.வ. வேலு அவர்களின் ஆணைக்கிணங்க கடந்த 13/10/2025 அன்று நள்ளிரவில் பணிகள் தொடங்கப்பட்டது. அதன் பிறகு அமைச்சர் பணித்தளத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து 3.20 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த மேம்பாலத்தில் அடித்தள பணிகளும் இரும்பு தூண்கள் அமைக்கும் பணிகளும் ஏற்கனவே நிறைவு பெற்ற நிலையில் மேம்பால கட்டுமானத்தில் மிக முக்கியமான கட்டமாக கருதப்படும் இரும்பு குறுக்கு உத்திரங்கள் பொருத்தும் பணி நள்ளிரவில் தொடங்கியது. இதில் ஒவ்வொரு உத்திரமும் 22 டன் எடையும் குறுக்கு உத்திரம் 9 டன் எடையும் கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பாலக்கண்ணுக்கு 5 உத்திரங்கள் மற்றும் 2 குறுக்கு உத்திரங்கள் பொருத்தும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. ஒரு பாலக்கண்ணில் மொத்தம் 110 டன் எடையுள்ள இரும்பு கட்டமைப்பு அமைக்கப்படும். இவ்வளவு பருமனான இரும்பு உத்திரங்களை தூக்குவதற்காக 150 டன் கொள்ளளவு கொண்ட உயர்திறன் கிரேன்கள் பயன்படுத்தப்பட்டு வெற்றிகரமாக பொருத்தப்பட்டு வருகின்றன. இப்பணிகளின் முன்னேற்றத்தையும் மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் நள்ளிரவில் பணித்தளத்திற்கு நேரில் சென்று நீண்ட நேரம் பார்வையிட்டார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் அக்டோபர் 14ஆம் தேதி தொடங்கியது. கூட்டத்தொடரின் முதல் நாளில் கரூர் துயரம் தொடர்பாக இரங்கல் தீர்மானம் கொண்டுவரப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சட்டப்பேரவை மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாள் கூட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் கலந்து கொண்டார். சட்டப்பேரவை இரண்டாம் நாள் கூட்டத்தில் கேள்வி நேரத்தின் போது சட்டமன்ற உறுப்பினர் VP. Kandasamy எழுப்பிய வினாவிற்கு பதிலளித்த பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், கோவை மாவட்டம் ரேஸ்கோர்ஸில் அமைந்துள்ள சுற்றுலா மாளிகையில் முக்கிய பிரமுகர்கள் தங்க போதுமான அறைகள் உள்ளதாகவும், மேலும் ரயில் நிலையம், விமான நிலையங்களும் அருகில் உள்ளதாகவும் தெரிவித்தார்.
எனவே கரியூரில் இருந்து ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள சுற்றுலா மாளிகை 22 கிலோமீட்டர் தூரம்தான் உள்ளதால் அப்பகுதியில் ஆய்வு மாளிகை அமைக்க அவசியம் இருக்கவில்லை என்று அரசு கருதுவதாக தெரிவித்தார். மேலும் சூலூர் பேரூராட்சியில் ஆய்வு மாளிகை தேவைப்படும் பட்சத்தில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவித்த அமைச்சர், கரும்பத்திப்பட்டி நகராட்சியில் பத்திரப்பதிவு அலுவலகம் கட்டுவதற்கும் துறை சார்ந்த அமைச்சருடன் கலந்து பேசி அடுத்த ஆண்டு நிதி ஒதுக்கி பணிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கோவை மாவட்ட ரேஸ்கோர்ஸில் உள்ள சுற்றுலா மாளிகையில் மிக முக்கிய பிரமுகர்கள் தங்குவதற்கு போதிய அறைகள் உள்ளது. மேலும் சுற்றுலா மாளிகை விமான நிலையம் மற்றும் ரயில்வே நிலையத்திலிருந்து மிக அருகில் உள்ளதால் திருப்பூரிலும் ஆய்வு மாளிகை உள்ளது. கனியூரிலிருந்து திருப்பூரில் உள்ள ஆய்வு மாளிகைக்கு 27 கிலோமீட்டர் தான் தூரம் இருக்கிறது. கனியூரிலிருந்து ரேஸ்கோர்ஸில் உள்ள சுற்றுலா மாளிகைக்கு 22 கிலோமீட்டர் தூரம் தான் உள்ளது. மேலும் முக்கிய பிரமுகர்கள் கோவையிலிருந்து கனியூர் செல்ல 26 கிலோமீட்டர் மட்டும் உள்ளதால் ஆய்வு மாலை அமைப்பதற்கு அவசியம் இல்லை என்று இந்த அரசு கருதுகிறது.
மதுரையில் ஆய்வு மாளிகை கட்டப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் கோ தளபதி எழுப்பிய வினாவிற்கு பதிலளித்து பேசிய பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், மதுரை சுற்றுலா மாளிகை தேவையான ஒன்று என்றும் திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் ஏற்கனவே அந்த சுற்றுலா மாளிகை புனரமைக்கப்பட்டதாகவும் தெரிவித்த நிலையில் முதலமைச்சரிடம் இதுகுறித்து பேசி முடிவெடுக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
என்பது அது தேவையான கோரிக்கை தான். ஏன்னா எல்லா அமைச்சர்கள் அல்லது நீதிபதிகள் அல்லது சிறப்பு விருந்தினர் என்று சொல்லப்படுகிற விவிஐபிகள் விமானத்தை மதுரையில் சென்று இறங்கி தான் அங்கிருந்தான் பிற மாவட்டங்களுக்கு போவாங்க. அது தேனியாக இருந்தாலும் திண்டுக்கல்லாக இருந்தாலும் விருதுநகராக இருந்தாலும். ஏற்கனவே இந்த அரசு பொறுப்பேற்ற உடனே ஏற்கனவே இருந்த அந்த சுற்றுலா மாளிகையை புனரமைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நிதித்துறையின் மூலமாக பணம் பெற்று ஏற்கனவே புனரமைத்திருக்கிறோம். ஆனாலும் அது போதவில்லை என்பது தொடர்ந்து நம்முடைய கோ தளபதி அவர்களும் சரி, அந்த மாவட்ட மந்திரி நம்முடைய மூர்த்தி அவர்களும் தொடர்ந்து இதை வலியுறுத்தி வந்தார்கள். முதலமைச்சர் கவனத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால் நான் கொண்டு போனேன். இப்போ நிதியிலெல்லாம் அறிக்கப்பட்டு பணம்லாம் ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நிறைவடைந்த உடனேயே அடுத்த நிதியாண்டிலே எடுத்துக்கொள்ளலாம் என்று நிதித்துறை சொல்லியிருக்கிறது. எனவே அடுத்த ஆண்டு இதை பற்றி பரிசீலிக்கலாம்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் புறவழிச்சாலை அமைக்கப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், DIPR பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தேவையான போக்குவரத்து செறிவு இருக்கும் பட்சத்தில் போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒப்பந்தங்கள் கோரப்பட்டு அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றார்.
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டை அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்திலே ஏற்கனவே ஒரு முறைக்கு பல முறை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது DIPR தயாரிக்கின்ற பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள்.
எனவே அதுக்கு போதுமான அளவுக்கு அங்கே போக்குவரத்து செறிவு இருக்குமேயானால் இந்த திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்யப்பட்டு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு நிதித்துறையில் பணம் பெறுகிற பொழுது அதுக்கு ஒப்பந்தங்கள் கோரப்பட்டு அந்த பணிகள் நடைபெறும். இப்பொழுது டிஏபிஆர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், ஜெயங்கொண்டம் பகுதியில் புதிய ஆய்வு மாளிகை கட்டுவதற்கு முதலமைச்சரிடம் பேசி கலந்தாலோசித்து நிதி ஒதுக்கீடு செய்து அடுத்த ஆண்டு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். மேட்டூர் தொகுதி மேச்சூரில் புறவழிச்சாலை அமைக்கப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், போக்குவரத்து நெரிசல் அதிகம் இருக்குமேயானால் அப்பகுதியில் வாகனங்கள் குறித்து கணக்கெடுக்கப்பட்டு ஆய்வு நடத்தி அதற்கான பணியை அரசு செய்யும் என்று தெரிவித்தார். மேலும் மணப்பாறை சாலையில் புறவழிச்சாலை அமைக்கப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சையத் எழுப்பிய வினாவிற்கு பதிலளித்த பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், 85% நில எடுப்பு எடுத்தால்தான் சாலை பணிகள் தொடங்கப்படும் என்றும், எனவே பணிகள் முடிவடைந்தவுடன் சாலை பணிகள் துரிதப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக சட்டப்பேரவையில் கரூர் நெரிசல் குறித்து எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலளித்து பேசிய பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், சம்பவம் நடைபெற்ற இதே இடத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கும் கூட்டம் கூடியது. அப்போது எந்த அசம்பாவித சம்பவமும் நடைபெறவில்லை. உங்களை மாதிரியே அவரும் ஏற்பாடு செய்திருந்தால் இந்த அசம்பாவித சம்பவம் நடைபெற்றிருக்காது என்று தெரிவித்தார்.
ஜனவரி மாதம் 2006 18ஆம் தேதி நான் எதிர்க்கட்சியாக இருந்து அப்பொழுது அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அப்பொழுது ஒரு நிகழ்வு குறித்து நான் தான் பேசினேன். அப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அம்மையார் அவர்கள், மாண்பு பேரவைத் தலைவர்களே, சென்னை எம்ஜிஆர் நகரில் 18/12/2005 அன்று ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 42 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 37 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கான காரணம் பற்றி விசாரித்து அரசுக்கு அறிக்கை அளிப்பதற்கு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதி அரசர் திரு ராமன் அவர்களை விசாரணை ஆணைய செயல்பட 18/12/2 அன்று நான் நியமித்திருக்கிறேன். எனவே கூட்ட நெரிசல் உயிரிழப்பு தொடர்பான சம்பவம் குறித்து இம்மாமன்றத்தில் பேசுவது சரியாக இல்லை என்றாலும் இந்த பிரச்சனையை எதிர்க்கட்சி இங்கே அடிக்கடி திரும்ப திரும்ப எழுப்புவதால் இந்த விவரத்தை நான் அளிக்கிறேன் என்று மாண்பு முதலமைச்சராக இருந்த அம்மையார் அவர்களே சொல்லியிருக்கார்கள். ஏற்கனவே ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் 42 பேர் இறந்திருக்கிறார்கள்.
செல்வ பெருந்தகையா யாரு?
அப்பொழுது இந்த மாமன்றத்தில் பேசவே கூடாது என்ற நிலை இருந்தாலும் கூட நான் பதில் சொல்லுவேன் என்று சொன்னாங்க.
யாரு?
இது ஏன் இதை சொல்றேன்னு சொன்னால், அந்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. ஏதோ இப்பொழுதுதான் இந்த ஆட்சியிலே நடைபெற்றதை போல தயவு செய்து நீங்கள் யாரும் கருத வேண்டாம்.
பென்னாகரம் பகுதியில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் அலுவலகம் விரைந்து கட்டித்தரப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் GK மணி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், மாவட்ட ஆட்சியரிடத்தில் நிலம் எடுப்பு குறித்து தெரிவித்திருப்பதாகவும் நிலம் எடுப்புக்கு பின்னர் பென்னாகரத்தில் பொதுப்பணிகள் துறை சார்பில் உதவி பொறியாளர் அலுவலகம் கட்டப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் பார்ப்பாரப்பட்டி பென்னாகரம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் புதிதாக கட்டித்தரப்படுமா என்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் அவர்கள், அது குறித்து கடிதம் மூலம் கோரிக்கை வைக்கப்படுமேயானால் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் ஸ்டான்லி நீர்த்தேக்க மேம்பாலம் திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அது முழுமை பெற்றவுடன் அடுத்த நிதியாண்டில் முதலமைச்சர் ஒப்புதலுடன் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றார். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் புதிய ஆய்வு மாளிகை கட்டப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் முதலமைச்சரிடம் கலந்து பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். கோவை LNT bypass புறவழிச்சாலையாக மாற்றப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் அதற்கு அனுமதி கிடைத்தவுடன் LNT bypass சாலையில் ஜங்ஷன் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். படப்பை மேம்பாலம் அருகே பள்ளிகள் இருப்பதால் சிக்னல் அமைக்கப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், இது தொடர்பாக துறை சார்ந்த அதிகாரிகளுடன் பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். மதுரையில் பாலம் கட்டும் பணிகள் துரிதப்படுத்தி போக்குவரத்து நெரிசல் சரி செய்யப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் செல்லூர் ராஜு அவர்கள் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், ஜனவரி மாதத்தில் பாலம் திறக்கப்படும் என்றும் இதன் பிறகு போக்குவரத்து நெரிசல் குறையும் என்றும் தெரிவித்தார். நெல்லுப்பேட்டை தெற்கு வாசல் பாலம் கட்டித்தரப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், குறிப்பிட்ட பகுதியில் பல கட்டிடங்கள் எடுக்க வேண்டிய சூழல் உள்ளதாகவும் இது குறித்த ஆய்வு நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சாத்தியக்கூறு இருக்கும் இடங்களில் மட்டும் பாலங்கள் கட்ட திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு நிதி ஒதுக்கி பாலங்கள் கட்டப்படும் என்று தெரிவித்தார்.
திருவண்ணாமலையில் சுற்றுலா மாளிகை ஆரணி கண்ணமங்கலம் சாலை 4 வழிச்சாலையாக மாற்றப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரன் எழுப்பிய வினாவிற்கு பதிலளித்து பேசிய பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், திருவண்ணாமலையில் 5 ஆய்வு மாளிகைகள் இருப்பதாகவும் ஆரணி கண்ணமங்கலம் சாலையில் ஏற்கனவே ஒரு பகுதி 4 வழிச்சாலையாக அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள சாலையையும் 4 வழிச்சாலையாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மேல்மலையனூர் சாலையில் செஞ்சி அருகே சுற்றுலா மாளிகை அமைக்கப்படுமா என்ற சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், செஞ்சியில் ஆய்வு மாளிகை கட்டுவதற்கு திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு முதலமைச்சரின் அனுமதி பெற்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். கோவையில் சமீபத்தில் திறக்கப்பட்ட உயர்மட்ட மேம்பாலம் உப்பிலிப்பாளையம் அருகே சாலைகள் குறுகியிருப்பதால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கேள்வி எழுப்பிய நிலையில் இதற்கு பதிலளித்த பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், பொதுமக்களின் கோரிக்கையை தொடர்ந்து 10.10 கிலோமீட்டர் நீளத்திற்கு பாலம் கட்டப்பட்டுள்ளதாகவும் அங்கு உப்பிலிப்பாளையம் பகுதியில் விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் அங்குள்ள ரவுண்டானா பகுதியில் சாலை பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்துள்ளனர். மேலும் அங்கு விபத்துகள் ஏற்படாமல் இருக்க கோரிக்கை வருகிறது. அதேபோல பாலம் கட்டப்பட்ட பிறகு விமான நிலையத்தில் இருந்து வரும் வாகனங்கள் வேகமாக செல்வதால் விபத்துகள் ஏற்படலாம் என்று கூறியதால் அங்கு ரப்பர் வேகத்தடை அமைக்கப்பட உள்ளதோடு சிக்னல் அமைக்கப்பட உள்ளதாகவும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்தார். திருச்சி அருகே சிறுகனூரில் அமையும் பெரியார் உலகத்திற்கு ரூபாய் 1.70 கோடி நிதியை திராவிட கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணியிடம் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள் உடனிருந்த நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் உடனிருந்தார். தந்தை பெரியாரின் சமூக புரட்சிக்கான செயல்பாடுகளை போற்றும் வகையிலும் அவரது கொள்கைகளை உலகெங்கும் பரப்பும் வகையிலும் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையையொட்டி திருச்சியிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிறுகனூரில் 27 ஏக்கர் நிலப்பரப்பில் பெரியார் உலகம் உருவாகி வருவது குறிப்பிடத்தக்கது.
திருவண்ணாமலை வடக்கு தெற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் தீப ஒளி பரிசு வழங்கும் நிகழ்ச்சி தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட திமுக சார்பில் மாநில மருத்துவரணி துணைத் தலைவர் ஏவாவே கம்பன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவ வேலு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் நிர்வாகிகளுக்கு தீபாவளி பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி, வடக்கு மாவட்ட செயலாளர் MS Dharanivendhan, CN Annadurai MP, சட்டமன்ற உறுப்பினர்கள் கிரி, சரவணன், ஜோதி, அம்பேத்குமார் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளைக்கழக அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், BDA, BLA 2 என்று அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய கழக வடக்கு மண்டல பொறுப்பாளரும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான அமைச்சர் ஏவ வேலு அவர்கள், திருவண்ணாமலையை மிகப்பெரிய வளர்ச்சிப் பாதையில் கொண்டு வந்தவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்று பெருமிதம் தெரிவித்தார். அண்ணாமலையார் கோவிலை சுற்றியுள்ள மாட வீதிகளில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணி நிறைவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ளதாக கூறினார். படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் வகையில் திருவண்ணாமலையில் மிகப்பெரிய டைடல் பார்க் அமைய உள்ளதையும் அமைச்சர் ஏவ வேலு அவர்கள் தெரிவித்தார். திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடலூர் கிராமத்தில் கழக மூத்த முன்னோடி சக்கரவர்த்தியின் 85வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கழக மூத்த முன்னோடியாகவும் கழகத்தில் பல்வேறு பொறுப்புகள் வகித்து ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர் என்று பல்வேறு பதவிகளை வகித்த அவருக்கு திராவிட முன்னேற்றக் கழக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான ஏவ வேலு அவர்கள் அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்து சால்வை அணிவித்து மாவட்ட திமுக சார்பில் 1 லட்சம் ரூபாய் நிதியை வழங்கினார். இந்த நிகழ்வின் போது சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி, மாநில மருத்துவரணி துணைத் தலைவர் ஏவ கம்பன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.